Kind attention of all book lovers. Entry tickets are providing at gate number 2. Gate number
போன எடிஷனே வாங்கணும்னு பார்த்தா தீர்ந்து போயிடுச்சு. அப்புறம் அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டோம், அடுத்தது வரும். ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம Puthu Adukkalai சேனலில் நீங்கள் நிறைய வந்து nanjil நாட்டு உணவு தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம அதுதான் நிறைய அப்லோடும் பண்ணியிருக்கோம். அது சம்பந்தமான புக்கு தான் நம்ம வாங்கினோம். திரு நாஞ்சில் நாடன் எழுதின nanjil நாட்டு உணவு சம்பந்தமான புக்கு தான் இது. அவரே சொல்லியிருக்காரு இது ரெசிபி சம்பந்தமான புக்கு இல்லைன்னு. ஒரு சாதாரண ஒரு சம்பாரம், பச்சை மிளகாய் இஞ்சி தட்டி போட்டு நம்ம அதை வந்து டக்குன்னு என்ன பண்ணிடுவோம், இருத்துட்டு நம்ம இப்போ கப்பில் ஊற்றி குடிக்கிறோம், கொடுக்குறோம். ஆனால் அந்த சம்பாரத்தை இருக்காம அந்த இஞ்சியை உறிஞ்சிட்டு குடிக்கிறோம்னு சொல்லும் போதே நமக்கு அந்த பழைய நினைவு வந்துடுது. நிறைய நம்ம இப்போ சமையலை நம்மளும் தப்பு பண்ணுறோம், மாற்றிக்கிறோம். அதெல்லாம் இல்லாமல் செய்யும்போது அதோட முழு சுவையும் கிடைக்க தான் செய்யும். இதை மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் அந்த வட்டாரத்துக்காரங்கள் வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு இந்த புக்கை படிக்க படிக்க பழைய நினைவுகளை நல்ல தூண்டும். இந்த முன்னாடி இந்த பயணி விற்றுட்டு வருவாங்கல்ல, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது தாளா குடிக்க எங்கள் அத்தை வீட்டுக்கு போகும்போது காலையிலையும் சாயங்காலமும் பானையில் வச்சு விலைக்கு கொண்டு வருவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, எங்கள் அப்பா வந்து குடிமக்களே குடிமக்களேன்னுவாங்க. அப்போ பெருசாக வேண்டாம் வேண்டாம் பிடிக்காது அப்படின்ட்டு போயிடுவோம். இன்றைக்கி அதை அவர் எழுதுனதை பார்க்கும்போது எங்கேயாவது அது அந்த ஒரிஜினல் பயணி கிடச்சிடாதா குடிக்க மாட்டோமான்னு ஒரு ஏக்கத்தை உண்டாக்குது. இதை மாதிரி எல்லா விஷயமுமே எல்லா சம்மந்தப்பட்ட நம்மளோட உணவு, அந்த வட்டாரத்து உணவு பற்றின அத்தனை டீட்டெயிலுமே அழகாக தொகுத்து அழகாக எழுதியிருக்கிறாரு. இதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் என்னன்னா, இதில் இருக்கிற ஒரு 50% 60% உணவு வகைகள் எல்லாமே நம்ம Puthu Adukkalai சேனலில் நான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு இந்த பற்றின ஏதாவது சமையல் தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாத இந்த அடுத்த ஜென்ரேஷனுக்கு தெரியாதவங்க நம்ம சேனலை பார்த்து நீங்கள் செஞ்சு பார்க்கலாம்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த புக்கை படிக்க படிக்க பழைய ஞாபகம், ஐயோ நம்மளோட கலாச்சாரத்தை விடக்கூடாது அப்படின்ற ஒரு ஆணித்தரமான ஒரு எண்ணத்தை உருவாக்குது. ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப நிறைவாக இருக்குது. கண்டிப்பாக நாஞ்சில் நாட்டுக்காரங்க எல்லாம் இந்த புக்கை வாங்கிருங்க. ஏன்னா அதில் நிறைய விஷயங்கள் நமக்கே கொஞ்சம் கொஞ்சம் மறந்து போயிடுது. பழக்கத்தை நம்ம விட்டுட்டு வரோம். அடுத்த ஜென்ரேஷன் வந்து இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கண்டிப்பாக படித்து காட்டணும். ஏன்னா இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு படிக்கிற பழக்கமே விட்டு போயிடுச்சு. நாஞ்சில் நாட்டுக்காரங்க மட்டும்தான் வாங்கணும்னு சொல்லலை, மற்ற ஏரியாவில் உள்ளவங்களும் நீங்கள் வாங்குனீங்கன்னா நாஞ்சில் நாட்டு உணவு பழக்க வழக்கம், அந்த கலாச்சாரம் எப்படி இருந்ததுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உணவு பழக்க வழக்கம் தான் ஒரு சமூகத்தோட பண்பாடு வளர்றதுக்கு அடிப்படையாக இருக்கும். எல்லா இடத்துலையுமே அது அப்படிதான். எல்லா பகுதியிலையுமே அவங்கவுங்களுக்கு ஒரு பண்பாடு, உணவு பழக்க வழக்கம் இருக்கும். இது வந்து நாஞ்சில் நாட்டோட உணவு பழக்க வழக்கம், அந்த பண்பாடை அழகாக டாக்குமெண்ட் பண்ணியிருக்காரு. அந்த புக்கு தான் இது. இதே மாதிரியே எல்லா ஊருக்கும் ஒவ்வொரு பண்பாடும் உணவு சம்பந்தமான விஷயங்கள் நிறைய இருக்குது. மதுரையிலலாம் ரொம்ப ஸ்பெஷலாக சொல்லுவாங்க சாப்பாடை. அதை மாதிரி காரைக்குடிக்கு அதுக்கு ஒரு தனி சிறப்பு இருக்குது, கொங்குக்கு அது மாதிரி இருக்குது, தஞ்சாவூருக்கு இதே மாதிரியே அந்தந்த ஊரை சார்ந்தவங்க இந்த மாதிரி புக்கை டாக்குமெண்ட் பண்ணால் அவங்கவுங்க உணவு பழக்கத்தை டாக்குமெண்ட் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சேனலில் வராத ரொம்ப பழைய உணவுலாம் கூட இருக்குது. அதெல்லாம் போடணுமா, ரொம்ப சிம்பிளான விஷயம் தானே நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ இந்த புக்கை படித்ததுக்கப்புறம் எல்லா உணவுமே உங்களுக்கு செஞ்சு காட்டணும்னு எனக்கு தோணுது. இனிமேல் நான் விட்டு போன ஒன்று ஒன்றுத்தையும் அப்பப்போ நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இந்த புக்கு வந்து காலச்சுவடு பதிப்பகத்தோட வெளியீடு தாங்க. புக்கோட விலை 590 ரூபா. புக் ஃபேரில் வந்து 10% டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. உங்களுக்கு அப்படி அங்கே போய் வாங்க முடியலன்னா நீங்கள் ஆன்லைனில் கூட வாங்கிக்கலாம். அப்புறம் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒரு லைக் கொடுத்துருங்க.